ஒரு கிராமத்திற்கு அருகிலுள்ள குளத்தில் வாத்து வசித்து வந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய புயல் மேகம் வானத்தை மூடியது. பலத்த மழை பெய்தது. குளம் நிரம்பி வழியத் தொடங்கியது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாத்து அடித்துச் செல்லப்பட்டது. நீரோட்டத்தை எதிர்த்து நீந்த முயன்றபோது வானத்தில் ஒரு அழகான வானவில் தோன்றுவதை பார்த்தது. வாத்து வண்ணங்களால் கவரப்பட்டு வானவில்லை பின்பற்ற முடிவு செய்தது. வானவில்லின் அடிவாரத்தை அடையும் வரை வாத்து நீந்தி சென்று அங்கு ஒரு நீர்வீழ்ச்சியின் பின்னால் மறைந்திருந்த குகையை பார்த்தது. வாத்து குகைக்குள் பளபளப்பான கூழாங்கற்கள், பளபளக்கும் படிகங்கள் மற்றும் பளபளக்கும் இறகுகள் கொண்ட ஒரு பொக்கிஷத்தை கண்டுபிடித்தது. வாத்து வானவில் மேற்பரப்பிற்கு அடியில் மறைந்திருந்த ஒரு புதையலுக்கு அழைத்துச் செல்வதை உணர்ந்தது. வாத்து குளத்திற்கு திரும்பி தன் கண்டுபிடிப்பை தன் சக வாத்துகளுடன் பகிர்ந்து கொண்டது. அன்று முதல் வானவில் தோன்றும் போதெல்லாம் வாத்துகள் அதன் அடிவாரத்திற்கு நீந்துகின்றன. அது மறைக்கப்பட்ட அதிசயங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை அறிந்தது. சில சமயங்களில் சவால்கள் மற்றும் தடைகள் புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டறிய வழிவகுக்கும் என்பது கதையின் கருத்து. வாழ்க்கையில் மறைந்திருக்கும் பொக்கிஷங்களை கண்டுபிடிக்க வாத்துக்களைப் போலவே நாம் தைரியமாகவும் ஆர்வமாகவும் இருக்க வேண்டும்.